Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தட்டுக்கடை தண்ணி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு தேங்காய் சட்னி போல் இருக்கிற இந்த சட்னியில் நம்ம கொஞ்சம் கூட தேங்காய் சேர்க்கவே இல்லை. தட்டுக்கடை தண்ணி சட்னி வாங்க இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு 6-7 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினாலே போதுமானது. ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. இப்போ வதக்குனதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அதே பேனில் அரை கப்பு அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் சேர்த்துருக்க வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை. உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வேர்க்கடலையும் வறுத்துட்டு தான் செய்யணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையை சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. சட்னி அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அடுத்தது இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துருங்க. அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து அதை அப்படியே தாளித்து சட்னியில் கொட்டிடுங்க. இந்த சட்னிக்காகவே எக்ஸ்ட்ரா 2 இட்லி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான தட்டுக்கடை தண்ணி சட்னி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.